பரிகாரம் அப்படின்னும் போது என்ன சொல்லலாம்? கோவிலுக்கு போகிறாங்க, ஆன்மீக பரிகாரம். இன்னொன்று எந்த பாவத்தில் நிற்கிது, இல்லை எந்த நட்சத்திர சாரத்தில் நிற்கிது அப்படின்னா சாரம் தான் மிக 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 முக்கியம். நட்சத்திர சாரம் மெயினாக மாந்தின்ல எந்த கிரகத்தாக இருந்தாலும் ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, சாரம் அறிந்தவன் சோரம் போக மாட்டான், சாரம் அறிந்து சொல்லும் ஜோதிடனின் வாக்கு சோரம் போகாது, தெளிவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பரிகாரத்தில் பார்த்தா கோவில் போகிறது ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ஆன்மீக பரிகாரம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆத்ம பரிகாரம்னு ஒன்று இருக்குது. அந்த பாவம் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு, உயிர்களுக்கு, அந்த ஆத்மாவுக்கு உதவி பண்ணுறது.
ம்.
இப்போ மாந்தினா பிரேத கிரகம், இறந்தவங்களுக்கு உதவி பண்ணுறது, அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அதுதான் பரிகாரமானா அதுவும் இல்லை.
ம். ம்.
உயிரோட வாழும் அது சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகளை வாழும். நீங்கள் வேணால் உதாரணமாக நெக்ஸ்ட் நான் கேள்வி கேட்குறவங்கள, அவங்களுக்கு ஆத்ம பரிகாரம், வாழறவங்களுக்கு ஆத்ம ரீதியான ஒரு பரிகாரம். இன்னொன்று வந்து தான தர்ம பரிகாரம், பசிக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுறது, கால் கை இழந்தவங்களுக்கு உதவி பண்ணுறது, அனாதை குழந்தைகளுக்கு உதவி பண்ணுறது.
ஆ.
அதே மாதிரி நம்ம அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்கிறோம், அவங்களுக்கு உதவி பண்ணுறது. இது மாதிரிலாம் பண்ணும்போது தான தர்மங்கள் பண்ணும்போது மூன்று விதமான பரிகாரம்.
ம்.
அந்த நட்சத்திர சாரம் ப்ளஸ் எந்த பாவத்தில் நிற்கிறான்னு கனெக்ட் பண்ணும்போது அந்த பரிகாரன்றது மிக துல்லியமான ஒரு வெற்றியை அடையும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.